அம்மா சந்தியா, இங்க வாயே.
சொல்லுங்க அத்தை.
இங்க பாரு, வண்டியில போகும்போது தங்க நகையை போட்டுட்டு போறது ரொம்பவே ஆபத்தானதுமா. எங்க பாரு திருடங்க சுத்திக்கிட்டே இருப்பாங்க. நீ உன்னோட நகை எல்லாத்தையும் கழட்டி என்கிட்ட கொடுத்துரு. நான் அதை என் பையில போட்டு பத்திரமா என்கிட்டே வச்சுக்கிறேன்.
சரிங்க அத்தை.
என்ன சரோஜா, எதுக்கு தங்க வளையெல்லாம் கழட்ட சொல்ற?
சும்மா இருங்க. ம். ஐயோ ஆண்டவா ராமா. நகையை போட்டுக்கிறது முக்கியம்தான். ஆனா நம்ம வீட்டு லக்ஷ்மிய நாம பத்திரமா வச்சிருக்கிறது அதை விட முக்கியம். இங்க பாருங்க, நான் செய்யறது எல்லாமே நம்மளோட நல்லதுக்காக மட்டும்தான். இந்த காலத்துல ஆபத்தை வர வச்சுக்கிறதெல்லாம் பெரிய புத்திசாலித்தனமே இல்லை. நாம அங்க போய் சேர்ந்த உடனே அவளோட நகைய நான் அவகிட்டே கொடுத்துட்றேங்க.
புரியுது புரியுது, எனக்கு எல்லாம் நல்லா புரியுது.
இந்தாங்க அத்தை.
ஆ குடுமா, நான் பாத்துக்கிறேன். எல்லா திருட்டு பசங்களும் இந்த பெட்டியில தான் வந்து உட்காரணுமா என்ன?
கண்ணா சூர்யா, உன்னோட சீட் எங்கப்பா?
எந்த ஏதோ இங்கம்மா, இதோ இந்தா.
சரி சரி சரிப்பா, நீயும் போ, நீயும் போய் படுத்து தூங்கு போ. இன்னும் ரொம்ப தூரம் போகணும்ல.
ஆ
அம்மா சந்தியா, போம்மா, நீயும் போய் தூங்கு போ.
ம்
ஆண்டவா ராமா.
சந்தியா வாங்க, நான் சீட் எடுத்து வர்றேன்.
ஆ, இதை எடுத்துக்கோ. ஆ
வாங்க சந்தியா.
சரிங்க. என்னங்க, நீங்களும் போய் தூங்குங்க.
சரிங்க சந்தியா, போறேன். சந்தியா, ஏய் சந்தியா, நீங்களா? நீங்க எப்படிங்க? உங்களோட சீட்டு கீழேயாச்சே.
நான் என்னோட சீட்டை மாத்திக்கிட்டேங்க.
ஓ அது சரி. ஏன்?
சந்தியா, நீங்க ஒன்று பண்ணுங்க, நிம்மதியாக படுத்துங்க.
என்னங்க, நான் உங்ககிட்ட பேசலாம்னு நினைச்சேன் ராத்திரி முழுக்க. ப்ளீஸ்.
அப்பா அம்மா ரெண்டு பேரும் தூங்கிட்டாங்களா?
என்னங்க,
ம்,
நாங்க போனதுக்கு அப்புறம் நீங்க கவலைப்படாதீங்க. சிரிச்சு சந்தோஷமா இருங்க. நீங்க உம்முன்னு இருந்தீங்கன்னா நல்லாவே இல்லை. நீங்க இந்த மாதிரி இருந்தீங்கன்னா அப்புறம் வீட்டில் இருக்கிறவங்களும் கஷ்டப்படுவாங்க. அதான் நீங்க சந்தோஷமா இருப்பீங்கல்ல?
சரி சந்தியா, ஆனால் ஒரு சின்ன கண்டிஷன். நீங்கள் எப்பவும் என்னைக்கும் இதே மாதிரி சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும். ஒரு தோட்டத்தில் பூத்து குலுங்குற அழகான ரோஜா மாதிரி அதோட வாசனை எல்லா இடத்துக்கும் பரவும். அதே மாதிரி நீங்க ஊர்ல தனியா இருக்கும்போது, சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கும்போது உங்க சிரிப்புங்கிற அந்த வாசனை என்ன வந்து சேரும். எனக்கும் சிரிப்பு வரும், சந்தோஷமா சிரிப்பேன். சந்தியா, நீங்க நீங்க சிரிப்பீங்கல்ல?
இதுதான் விஷயம்னா நான் எப்பவுமே சிரிச்சு சந்தோஷமா இருப்பேன். அப்பதான் நீங்க என்னைக்குமே உம்முன்னு இருக்க மாட்டீங்க.
என்னங்க, நீங்க என்ன பண்றீங்க?
சந்தியா, நான் இந்த இந்த கயிறை கட்ட முயற்சி பண்றேன். எப்படி இருக்க? நல்லா இருக்குல்ல? சந்தியா, இந்த இந்த மனசு எவ்வளவு அழகான விஷயம் இல்லை? நான் ஸ்வீட்டுக்கு பண்ற ஜீரா மாதிரி. நான் ஸ்வீட் எடுத்து அந்த ஜீரால போட்ட உடனே இதுல எப்படி அந்த ஸ்வீட் ஊறுதோ, எப்படி மூழ்கிடுதோ, அதே மாதிரி இந்த மனசு மூழ்கிடுது. நானும் அதே மாதிரி தான் சந்தியா, உங்களோட மனசுல உங்க மனசுல கலந்துடணும்னு நினைக்கிறேன். அப்படியே மூழ்கிடணும், நிரந்தரமா அங்கேயே எங்கேயாவது தொலைஞ்சிடலான்னு தோணுது. சந்தியா, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த இந்த ரெண்டு இதயத்துக்கும் ஒருத்தர் ஒருத்தர் சுத்தமா தெரியாது. ஆனா இன்னைக்கு நீங்க இதயம்னா நான் உங்க இதய துடிப்பாயிட்டேன். பாத்தீங்களா? இன்னைக்கு எனக்கு உள்ளுக்குள்ள எனக்கு ஏதோ ஒரு பயம். உங்களை விட்டு பிரிஞ்சு போறேன்ல, உங்களை பார்க்காம நான் எப்படி இருக்க போறேன்னு தெரியல. இன்னைக்கு நம்ம பிரிய போறோங்கிற பயத்துல என்னால தூங்கவே முடியல.
என்னங்க, நம்ம ரெண்டு பேரும் எவ்வளவு பிரிஞ்சிருந்தாலும் சரி, ஆனா இந்த இதயம் என்னைக்கும் ஒருத்தருக்காக ஒருத்தர் துடிச்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருந்த அந்த இனிமையான இனிமையான நினைப்புகளோட சந்தோஷமா இருக்கலாம். சரியா? சரியாங்க?
நெஞ்சோடு கலந்திடு உறவாலே, காலங்கள் மறந்திடு அன்பே.
சரி
நிலவோடு தென்றலும் வரும் வேளை காயங்கள் மறந்திடு அன்பே. ஒரு பார்வை பார்த்து நான் நின்றால் சிறு பூவாக நீ மலர்வாயே. ஒரு வார்த்தை இங்கு நான் சொன்னால் வலி போகும் என் அன்பே அன்பே. நெஞ்சோடு கலந்திடு உறவாலே, காலங்கள் மறந்திடு அன்பே. நிலவோடு தென்றலும் வரும் வேளை காயங்கள் மறந்திடு அன்பே.
எவ்வளவு நேரம்?
சூர்யா, எந்த பக்கம்ப்பா கூட்டிட்டு வந்திருக்க?
சொல்லுங்கப்பா.
வழி அந்த பக்கம்ல இருக்கு.
அப்பா நீங்க வாங்க, இந்த பக்கமா சீக்கிரமா வண்டியோ டாக்ஸியோ பிடிச்சிடலாம்.
சரி சரி சரி, கீழே வை.
அம்மா ஆ நீங்க இங்கே இருங்க, அதோ அங்கே டாக்ஸி இருக்கு, நான் போய் வண்டியை கூட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ பாத்து போ சூர்யா.
போயிட்டு வாப்பா.
நல்ல வேளை நாம சத்திரத்துல ரூம்காக சொல்லி வச்சிட்டோம். அங்க போய் குளிச்சிட்டு டிஃபன் ஏதாவது சாப்பிட்டுட்டு பொறுமையா கிளம்பி அந்த ட்ரைனிங் நடக்கிற இடத்துக்கு நாம எல்லாரும் போயிடலாம்.
சரோஜா, நாம போய் சேர பதினோரு மணி ஆயிடும்ல? அதான் ரொம்ப லேட் ஆயிடும். இங்க சுட சுட தோசை சுட்டுக்கிட்டு இருக்காங்களே, சாப்பிடலாமா?
ஆ நீங்க இப்பதான் ஆஸ்பத்திரியில இருந்தே வந்திருக்கீங்க. தயவு செஞ்சு நீங்க கொஞ்சம் என் மேல கருணை காட்டுறீங்களா?
சரோஜா, டாக்டர் தான் சொன்னார்ல, டைமுக்கு சாப்பிடலன்னா உடம்புக்கு முடியாம ஆயிடுமா.
ஆ, டாக்டர் இன்னொன்னு சொன்னாரு, வெளி சாப்பாடு சாப்பிட்டா உடம்பு இன்னும் மோசமாகும்னு சொன்னாரு. எனக்கே சொல்லி தராரு இவரு.
கண்ணா, நீ ஏற்கனவே எந்திரிச்சிட்டியா? அம்மாவை ஏன் எழுப்பல? இன்னைக்கு எந்திரிக்க ரொம்ப லேட் ஆயிடுச்சு. பசிக்குது போல இருக்கே. ஒரு வேலை பண்ணலாம், பேசாம கிச்சனுக்கு போய் அங்கிருந்து எதையாவது எடுத்து சாப்பிட்டா நல்லா இருக்கும்ல.
அண்ணி சீக்கிரம் வாங்க, உங்களுக்கு நான் சுட சுட டிஃபன் செஞ்சு வச்சிருக்கேன். கூடவே புதினா சட்னியும் செஞ்சிருக்கேன். வந்து சீக்கிரம் சாப்பிடுங்க. வாங்க அண்ணி.
சுட சுட டிஃபனா, புதினா சட்னியா? கண்ணா, உன்னோட அத்தைக்கு என்னடா ஆச்சு இன்னைக்கு? ஏன் காலாங்கத்தால இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காவ? எனக்காக டிஃபன்லாம் பண்ணி வச்சிருக்கா உங்க அத்தை. என்னால இதை நம்பவே முடியல கண்ணா. சரி சரி, சீக்கிரம் போலாம். ஐயோ வா, சீக்கிரம் போலாம். சீக்கிரம் வா கண்ணா, நமக்காக சூடா டிஃபன்லாம் பண்ணி வச்சிருக்காங்க உங்க அத்தை. சீக்கிரம் வா கண்ணா. சவிதா, சவிதா, நீ ரொம்ப நல்லவ உண்மையாவே.
பிரீத்தி அண்ணி, டிஃபன் உங்களுக்கு தான் எடுத்துட்டு வந்திருக்கேன், இந்தாங்க.
எவ்வளவு நேரம்?
ராஜா ராஜா தி ராஜன் இந்த ராஜா, நேற்றையிலே நாளையிலே எப்பவும் நான் ராஜா. ராஜா ராஜா தி ராஜன் இந்த ராஜா.
அண்ணா, குல்மோர் ரோட்டுக்கு போகணுண்ணே.
போலாண்ணா, முதல்ல போய் ரசீது வாங்கிட்டு வாங்க. போனா ராஜா ராஜா தி ராஜன் இந்த ராஜா.
அடக்கடவுளே, இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப பணக்காரங்களா இருக்காங்க.
என்னாச்சு சரோஜா?
நீங்களே பாத்தீங்கல்ல, இங்க இருக்கிற எல்லா பொம்பளைங்களும் தங்கத்தால இழைச்ச மாதிரியில இருக்காங்க.
நீ கூட தான் நிறைய தங்கத்தை போடுவ சரோஜா. எந்த ஊர் பொண்ணுங்களா இருந்தாலும் சரி, நம்ம ஊர் பொண்ணுங்களா இருந்தாலும் சரி, தங்கம்னா ரொம்ப பிடிக்கும். இங்க நம்ம மீனா மருமக இருந்திருந்தா அவ பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பா, நிறைய டிசைனை பார்த்திருப்பா.
ஆமா, அவளை போய் இந்த நேரத்துல ஞாபகப்படுத்துங்க. அவ மட்டும் நம்ம கூட இங்க வந்திருந்தானா இங்கேயும் ஏதாவது ஒரு கலவரத்தை ஏற்படுத்திருப்பா. நல்லதா போச்சு.
அண்ணா, ரசீது வாங்கியாச்சு, அவங்களை கூட்டு வந்துடுறேன்.
ஆ அண்ணே, ஆ உடனே கூட்டு வாங்கண்ணே.
எவ்வளோ நேரம்? ஆமா சந்தியா, உன்னால இதை வச்சுக்க முடியலன்னா அதை என்கிட்ட கொடுமா. குடுமா. ஆண்டவா ராமா, இந்த சூர்யா வரத்துக்கு இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும்னு தெரியலையே.
அப்பா
ஆ
ஆ வந்துட்டான் வந்துட்டான், வாங்க கிளம்பலாம்.
வாங்க போலாம், வாங்க.
போலாம்.
நீங்க விட்டு விட்டு.
ம்.
எனக்காகவா சவிதா? Thank you Savitha, இது நீ எனக்காகவா செஞ்சு கொண்டு வந்திருக்க?
என்னடா கண்ணா?
இதெல்லாம் பெரிய விஷயமா அண்ணி? உங்களுக்காக என்னால இத கூடவா செய்ய முடியாது? அது மட்டும் இல்லாம இன்னைக்கு முதல் நாள் வேற, நிறைய வேலை இருக்கும்ல. அவ்வளவு வேலையில உங்களுக்கு சாப்பிட நேரமே இருக்காது. அதனாலதான் உங்களுக்கு டிஃபன் பண்ணி கொண்டு வரலாம்னு நினைச்சேன். பிரீத்தி அண்ணி, இன்னும் என்ன பாத்துட்டு இருக்கீங்க? போய் உட்காந்து சாப்பிடுங்க வாங்க. இல்லைன்னா உங்களுக்கு சாப்பிட டைமே கிடைக்காது. வாங்க உட்காருங்க அண்ணி. இந்தாங்க அண்ணி, சாப்பிடுங்க. எப்படி இருக்கா அண்ணி?
சும்மா சொல்லக்கூடாது சவிதா, நீ உண்மையிலே ரொம்ப நல்லா சமைச்சிருக்க.
Thank you அண்ணி. அண்ணி, எனக்கு வந்து நெயில் ஆர்ட் பண்ணிக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. நான் உங்க பார்லருக்கு எப்ப வரட்டும்?
என்ன சவிதா, அதை பத்தி ஏன் கேக்குற இப்போ? அது உன்னோட பார்லர், உனக்கு எப்ப வேணுமோ அப்ப வந்துக்கோ. அது மட்டும் இல்ல, நெயில் ஆர்ட், ஃபேஷியல் எது வேணாலும் பண்ணிக்கோ. என்ன?
சரிங்க அண்ணி.
ரெண்டு பேரும் என்னமா ஐஸ் வச்சுக்கிறாங்க. துணியெல்லாம் இங்க பாரு பிரீத்தி, நீ பார்லருக்கு போறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அங்க உன்னோட அந்த துணி மூட்டையை கொஞ்சம் பாத்தியா நீ? அதை யார் துவைப்பாங்க?
என்ன நீ துணி துவைக்க தான் கஸ்தூரி இருக்கால்ல, அவ எல்லா துணியும் துவைச்சிருவா. பிரீத்தி, நீ சீக்கிரம் டிஃபன் சாப்பிட்டு பாலை போயிடு, நான் பேங்க் போயிட்டு வரேன்.
ம்
உங்களது என்ன நாலஞ்சு துணி தானே இருக்கு, கஸ்தூரி துவச்சு போட்டுருவா.
போட்ட துணியை கூட துவைக்க முடியாத அளவுக்கு நேரம் இல்லாம ஓடிட்டு இருக்காங்க போல இருக்கு. நல்லா பந்தா பண்றாங்க.
மீனாட்சி அண்ணி, பிரீத்தி அண்ணியோட துணியை பத்தி யோசிக்கிறத விட்டுட்டு போய் உங்க துணியை பாருங்க. நேத்து நைட்டு ஊற வச்சது இன்னும் துவைக்கல. எப்ப துவைக்க போறீங்களோ?
ரொம்ப சந்தோஷம். இவளோட துணி எல்லாத்தையும் அந்த கஸ்தூரி துவைப்பா.
கூட கொஞ்சம் என்னோட துணியும் சேர்த்து துவைக்கிறதுல என்ன எடுப்பது சொல்லு?
மீனாட்சி அண்ணி அவங்க பார்லர்ல போய் வேலை பண்றாங்க. உங்களை மாதிரி வீட்டுல ஒண்ணு வெட்டியா உட்காந்துட்டல. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு தான் இன்னைக்கு வேலையே இல்லையே. பேசாம துணி எல்லாம் எடுத்து நீங்களே தோச்சு போடுங்க. இங்க பாருங்க, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்யறதுதான் நல்லது. அது மட்டும் இல்ல, துணியில ஒண்ணும் முள்ள இல்ல, துவைச்சா கையில குத்திக்கிறதுக்கு.
அப்படியா? நானும் சொல்லட்டுமா சவிதா? நீ தயவு செஞ்சு என்னோட மாமியார் ஆகணும்னு கனவு மட்டும் காணாத. இந்த மாதிரிலாம் பண்ணதுக்கு அப்புறம் நான் உன்னை, கடவுளே, இதுக்காக நீ ஏதாவது செஞ்சே ஆகணும் மீனாட்சி. சீக்கிரம் பண்ணு. ரொம்ப சந்தோஷம் கடவுளே, நல்ல யோசனை.
என்னாச்சுப்பா? அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஏற்கனவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு.
அம்மா,
ஆமாப்பா.
ஆ,
சந்தியோட பேகு உங்ககிட்ட தானே இருக்கு?
எந்த பேகு?
அத்தை, என்னோட பேக்.
சரோஜா, நீ தான் ஸ்டேஷன் வாசல்ல சந்தியா பேக்கை வாங்கினல்ல, அந்த பேக் தான்.
இங்கதான் இருக்கும், தேடி பார்க்கலாம்.
இல்லம்மா, இங்க இல்ல, நான் தேடி பார்த்துட்டேன்.
கடவுளே, என்ன இது? இது என்ன புது பிரச்சனையா இருக்கு? நீ எங்கப்பா தேடின?